வணக்கம் மக்களே, நான் உங்கள் Pothihai goat farm. இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா கடையம் ஆட்டுச்சந்தை. கடையம் ஆட்டுச்சந்தையின் நிலவரங்கள் பார்க்க போகிறோம். வாங்க சந்தைக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு வெள்ளாடு ஒரு குட்டியும் நல்லா அழகாக இருக்குது, நல்லா அருமையாக இருக்குது. இப்படியே வந்தாச்சுன்னா வளர்ப்புக்கான செம்மறி குட்டிகள், வளர்ப்புக்கான செம்மறி குட்டிகள் கலர் நல்லா இருக்குது, குட்டி பார்க்க நல்லா இருக்குது, நல்லா இறை எடுக்குது, பால் குடி மறந்து இறை எடுக்கிற குட்டிங்க அழகாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் மழை நேரங்கனால கொஞ்சம் அழுக்காக தெரியுது, ஆனால் குட்டிங்க அருமையான குட்டிங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் வாங்க. இது வந்து செவலை குட்டிங்க, அப்புறம் வெள்ளாடுங்க, செவலாடு பாருங்கள். நல்லா கொம்பு கொம்புமா நல்லா நல்ல வளர்ப்பு, அருமையான வளர்ப்பு. குட்டியை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பார்க்க அருமையாக தெரியுது. இது தாய் வெள்ளாடு, ரெண்டு குட்டிங்க, குட்டிங்களும் அருமையாக வளர்த்துருக்குது. அப்படி போயாச்சுன்னா இந்த இதில் ரெண்டு கிடக்குது பாருங்கள். இந்த ரெண்டு அருமையான குட்டிங்க, கலர் பாருங்கள், அருமையான குட்டிங்க, கலர் நல்லா இருக்குது. இது அடிக்கரிசல், அடிக்கரிசல். இது கொம்பு ரொம்ப பெருசாக இருக்குது, கொம்பு ரொம்ப பெருசாக இருக்குது, குட்டி பார்க்க நல்லா இருக்குது. இது வந்து செவலை குட்டி, ஃபுல் செவலை. இது வந்து இந்த குட்டிங்கெல்லாம் கோயில் கடை சீசனில் நல்லா அருமையான ரேட்டுக்கு சேல் ஆகும். அப்படியே உள்ளே போயாச்சு அப்படின்னா இதில் வந்து செம்மறி வளர்ப்பு குட்டிங்களும் வெள்ளாடும் இருக்குது. செம்மறி வளர்ப்பு குட்டிங்க நல்லா 3 மாத குட்டிங்களாக இருக்குது, நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த குட்டிலாம் பாருங்கள், நல்லா இருக்குது. அதில் அந்த பக்கம் நிற்கிது ஒரு அடிக்கரிசல். திருநெல்வேலி மாவட்டத்துக்கு ஃபேமஸானது அடிக்கரிசல், இது நல்லா இருக்குது. அப்படியே அதில் பார்த்தாச்சுன்னா அங்கே பாருங்கள் வெள்ளாடு. அந்த குட்டியை நம்ம 3 குட்டியை ரேட் கேட்டிருக்கிறோம். நம்ம ஃப்ரெண்டு ஒரு ஆள் வராரு, ரேட்டை பார்த்து அனுசரித்து கொடுப்பாரு அந்த மாமா. அப்புறம் நாங்கள் பெரும்பாலும் குட்டியை வாங்குறது அந்த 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 லாஸ்ட் இருக்காங்களா அவங்கக்கிட்டலாம் போன மாதம் நாங்கள் 2 குட்டி வாங்கினோம், நல்ல விலை அனுசரித்து கொடுத்தாரு. அவர் வந்து சொல்லுற ரேட்லேருந்து ஒரு 1000 ரூபா குறைச்சி கொடுப்பாரு, ரேட்டை ரீசனபிளாக சொல்லுவார், குட்டியும் நல்லாயிருக்கும். அந்த பக்கம் இருக்குது. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குது பாருங்கள். இதில் வெள்ளாடும் இறங்குது, செம்மறி ஆடும் இறங்குது. செம்மறி ஆடு மயிலம்பாடி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது, நல்லா பெரிய சைஸு. இன்றைக்கி கூட்டங்கள் போன வாரம் இந்த வாரம் கம்பேர் பண்ணையில் கூட்டங்கள் வந்து அருமையான கூட்டங்களாக இருக்குங்க. இன்றைக்கி ஆளுங்க நிறையா வந்திருக்காங்க, ஆளுங்க நிறையா வந்திருக்காங்க, வியாபாரிங்க நிறையா வந்திருக்காங்க, வாங்குறவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் சந்தை வந்து நல்லாயிருக்கும்.
இனிமேல் வந்து உங்களுக்கு மழை காலம் கம்மியாயிரும். மழை காலம் கம்மியாயிருச்சுன்னா உங்களுக்கு குட்டிங்க வந்து ஜாஸ்தி வரும், வியாபாரி ஜாஸ்தி வருவாங்க, வாங்குறவங்க ஜாஸ்தி வருவாங்க. பாருங்க, வெள்ளை கலர் வெள்ளாடு நல்லா இருக்குது பார்க்க. வெள்ளாடு இருக்குது, செம்மறி ஆடு இருக்குது, ரெண்டும் சரிசமமாக வந்திருக்குது. வெள்ளாடும் நிறையா வந்திருக்குது, செம்மறி ஆடும் நிறையா வந்திருக்குது. வாங்க அந்த பக்கம் அப்படியே போகலாம். அந்த பக்கம் அப்படியே போயாச்சுன்னா இந்த லாஸ்ட்டு பார்க்கலாம் போய். கிண்ணி கோழி இது பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இது வெள்ளாடு அருமையான கலரு, குட்டி பார்க்க நல்லா இருக்குது. வாங்க அப்படியே போகலாம். அப்படியே போய் இந்த வெள்ளாடு நல்லா ஹைட்டாக இருக்குது. இது நல்லா அருமையான ஹைட்டு, கொடியாடு நல்லா நீளம் இருக்குது. இது வந்து பியூர் செவலை, பியூர் செவலை ஒன்று கிடக்கு. அந்த பக்கம் அடிக்கரிசல் ரெண்டு பார்க்க நல்லா இருக்குது. இந்த செவலை குட்டியை வந்து உங்களுக்கு இது பார்க்க வளர்ப்புக்கு அருமையாக இருக்கும். நல்லா சூப்பர் குட்டி, கொம்பு தோரணை கலரு, குட்டியும் நல்லா நல்லா வளர்ப்பு நல்லா இருக்குது. இந்த மாதிரி குட்டி பார்க்கவே வந்து அம்சமாக இருக்குது. அப்படியே வாங்க அந்த லாஸ்ட்டு போகலாம். இங்கே ஒரு செம்மறி ஆடு, அங்கே செம்மறி ஆடு ஒன்று இறக்கியிருக்காங்க. பார்க்க நல்லா இருக்குது. அதை வீடியோ எடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கான் பாருங்க. கலருக்கும் இருக்கிற தோரணைக்கும் அருமையாக இருக்குது. கடையம் சந்தையில் இந்த மாதிரி உங்களுக்கு அருமையான குட்டிகள் வரும். எல்லாம் மேலப்பாளையம் சந்தைக்கும் கடையத்துக்கு வர்ற கடையம், முக்கூடல், மேலப்பாளையம் இது மூணுக்குமே வந்து வர்ற வியாபாரிங்கெல்லாம் ஒரே வியாபாரிங்க தான். அதனால் இந்த மூணுக்கும் லிங்க் இருக்குது. இது முடிஞ்சோடனே அது இன்றைக்கி திங்கக்கிழமை முடிஞ்ச உடனே நாளைக்கு செவ்வாய்க்கிழமை மேலப்பாளையம் சந்தை, வெள்ளிக்கிழமை முக்கூடல் சந்தை. இந்த சந்தைக்கு வர்ற வியாபாரிங்க ஃபுல்லாமே கடையம் சந்தைக்கு வருவாங்க. அப்படியே பார்க்கலாம். அங்கே ஒரு பாட்டி கயிறு விற்றுக்கிட்டு இருக்குது. அது இன்றைக்கி இந்த இடத்துல இருக்குது. நேற்று இந்த இடத்துல வேறு ஆள், போன வாரம் இந்த இடத்துல வேறு ஆள் கயிறு விற்றுக்கிட்டு இருந்தார். வாங்க அப்படியே பார்க்கலாம். இந்த இதில் அப்படியே பார்க்கலாம். அதில் செம்மறி பொட்டை குட்டிங்க, செம்மறி பொட்டை குட்டிங்க வந்திருக்குது. நல்லா இருக்குது, பார்க்க அருமையாக இருக்குது. கலரு குட்டிங்களும் வந்து மெலியாமல் இருக்குது. வளர்ப்புக்கான அருமையான குட்டியாக இருக்குது. இதெல்லாம் வந்து அழகாக வளர்ப்புக்காரங்க வாங்குவாங்க. இது எல்லாமே வந்து கொஞ்சம் இலசாக தான் இருக்குது. ரொம்ப முதிர்வாக இருந்துச்சுன்னா வளர்ப்புக்கு வாங்க மாட்டாங்க, கறிக்கு தான் போகும். இதுங்க வந்து வளர்ப்புக்கு வாங்குற மாதிரி நல்லா இருக்குது. இந்த பக்கம் பார்த்தாச்சுன்னா இந்த பக்கம் இது எல்லாமே வந்து உங்களுக்கு இது எல்லாமே அக்கடா, இதெல்லாம் ஆண் குட்டிகள். இது நல்லா இருக்குது பாருங்கள். கலர் அருமையாக இருக்குது, குட்டிங்க அருமையாக இருக்குது.
இது வந்து இது வளர்ப்புக்காரங்க வளர்ப்புக்கு வாங்குவாங்க, கறிக்கு வாங்குவாங்க. நல்லா இருக்குது குட்டி. இப்படியே பார்த்தாச்சுன்னா வெள்ளாடு ஆடு, நல்ல பெரிய சைஸ் ஆடுங்க. பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக இருக்குது ஆடு. கொடியாடு, கொடியாடு அருமையாக இருக்குது. குட்டி இல்லை, குட்டி இல்லாத ஆடாக இருக்குது. நிலவரங்கள் இப்படி இருக்குது. இந்த மாமா எப்போவுமே பொடி குட்டி கொண்டு வராங்க. இந்த வாரம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம், இந்த வாரம் வந்து செம்மறியில் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. கொடியாடு வாங்குறவங்க இந்த மாதிரி சைஸில் நல்லா வாங்கலாம். இது நல்லா இருக்குது. ரெண்டு குட்டி ஆடு தான் நல்லா இருக்குது. அப்படியே வாங்க, அந்த பக்கம் பொடி குட்டி எடுக்கலாம். இந்த குட்டியை பாருங்க, மயிலம்பாடி அருமையான தோரணை, தோரணை அருமையாக இருக்குது. நல்ல ஹைட்டு, நல்ல ஹைட்டு, நல்ல பார்வை, நல்ல இடம் விழும். குட்டி அருமையாக இருக்குது. பக்ரீத் டயத்துலலாம் இந்த மாதிரி குட்டிங்கள்லாம் வந்து நல்ல விலை போகும். இதெல்லாம் வந்து நல்ல கொம்பு தோரணைக்கே வந்து இது நல்ல விலை போகும். இந்த பாய் அப்படியே வெள்ளாடை பாருங்கள். இது வளர்ப்புக்கான வெள்ளாடு, நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. வளர்ப்புக்கு வேணுங்கிறவங்க வாங்கலாம். இதில் அப்படியே பொடிசு பார்த்தோம்னா இது பொடி குட்டிங்க, பொடி குட்டிங்க. இது வளர்ப்புக்கு வாங்குறவங்க பொடி குட்டி, கொடியாட்டு குட்டிங்க, இது வாங்கலாம். என்ன மாமா ரேட்டு இது?
பாருங்க சாமி,
என்ன ரேட்டு சொல்லுங்கள். ஆள் வருது சொல்லுங்கள்.
8 ரூபா தாங்க.
சரி சரி, நம்ம ஃப்ரெண்டு வாராரு, நம்ம ஃப்ரெண்டு வாராரு, வந்தோடனே.
மேலே 8 சொல்லுங்க. 3 கடாய் தான் ஒரே ஆட்டில். ஆ சரி, கூட்டம் கூட்டம்.
ம் சரி. அதில் அப்படியே பார்க்கலாம். ஒரு வெள்ளாடு ஒன்று நிற்கிது, நல்லா இருக்குது. ஆனால் 6 பல் ஆடு இது, 6 பல் போட்டிருக்கு. ஆடு பெருசாக இருக்குது. அப்படியே வாங்க, இதில் பார்த்தாச்சு வெள்ளாடு. அடுத்தது பொடி குட்டிங்க. பொடி குட்டி செம்மறி குட்டி நிற்க பாருங்க, நல்லா அழகாக இருக்குது பார்க்க. இது அப்படியே பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் கடையும் சந்தையின் அப்டேட்டுகள். நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கான் டச் பண்ணிடுங்க. உங்களுக்கு வார வாரம் கடையம் ஆட்டுச்சந்தை சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வார வாரம் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, பார்க்கலாம். பாய்.